வாழைத்தண்டுனாலே சிறுநீரக கற்களுக்கு ஒரு நல்ல அருமருந்து. கிட்னில ஸ்டோன் இருக்குன்னு டாக்டர்ஸ் சொல்றாங்களா, வாழைத்தண்டு சாப்பிடுங்க, வாழைத்தண்டு சாறு சாப்பிடுங்க அப்படின்னா. இதனுடைய சுவை அப்படிங்கிறப்ப கைப்பு துவர்ப்பு சுவை அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த துவர்ப்பு சுவை தான் இதோட பல நோய்களுக்கு வந்து இது அருமருந்தாக இருப்பதற்குரிய காரணமா இருக்கிறது. சிறுநீரகத்துல இந்த சிட்ரேட் போன்றதுனால கற்கள் ஏற்படும் பார்த்தீங்களா, அதை உடைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த வாழைத்தண்டுக்கு வந்து இருக்கு. சிறுநீரக செயலிழப்பு இருக்கவங்க, மெடிக்கல் ரீனல் டிசீசஸ் இல்லைன்னா கிட்னி ஃபெயிலியர் இருக்கவங்க வாழைத்தண்டு சாறு தயவு செய்து எடுக்காதீங்க. வாழைத்தண்டு சூப்பும் எடுக்காதீங்க. Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் dr rajalakshmi, சித்தா பிசிஷியன். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, வாழைத்தண்டின் பயன்கள் என்ன, அது எப்படியெல்லாம் நம்ம எடுக்கலாம், யார் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாழை அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து உறுப்புகளுமே வந்து அதனோட அனைத்து பகுதிகளுமே பயன் தரக்கூடியது. ஸோ இந்த பதிவில் ஸ்பெசிஃபிக்காக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு மட்டும் வந்து நம்ம பார்க்க போகிறோம். யூஸ்வலாக என்ன அப்படின்னா இதனுடைய சுவை அப்படிங்கிறப்ப கைப்பு துவர்ப்பு சுவை அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த துவர்ப்பு சுவை தான் இதோட பல நோய்களுக்கு வந்து இது அருமருந்தாக இருப்பதற்குரிய காரணமாக இருக்கிறது. நார்மலாக ஃபர்ஸ்ட் இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் தெரிஞ்சுட்டு ஏன் இதை நம்ம ஸ்பெசிஃபிக்காக இதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வெறும் நூறு கிராம் நம்ம வாழைத்தண்டு எடுத்தோம் அப்படின்னா அது வெறும் பதிமூன்றுலேருந்து நாற்பத்தி ரெண்டு கேலோரிஸ் தான் இருக்குது. ஸோ அப்போ என்ன அப்படின்னா டயட் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு குறைந்த கேலரி உள்ள உணவாக இருக்கு. புரதம்லாம் இதில் பெருசு இல்லை, ஒன் பாயிண்ட் டூ கிராம் தான் இருக்கு. ஆனால் இந்த புரதம் இதுக்குள்ள கம்மியாக இருக்கிறதுனால தான் என்ன பெனிஃபிட்னா சிறுநீரக சம்பந்தப்பட்ட நோயாளிகளுக்கு இது அற்புதமான உணவாக இருக்கு. சிறுநீரக செயலிழப்பு, புரோட்டீனூரியா, சிறுநீரக கற்கள் இருப்பவர்கள் எல்லோருக்கும் இது பயன் தரக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா புரோட்டீன் மிக குறைந்த அளவுல வந்து இருக்கு. ஃபேட்டும் பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் தான் இருக்கு. கார்போஹைட்ரேட்டும் பெருசா இல்லை, two point one zero gram. இதுல ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா வாழைத்தண்டுனாலே இதற்குரிய நார்ச்சத்து தான். ஸோ நார்ச்சத்து எவ்வளோனா வெறும் நூறு கிராம்ல மூணு கிராம் நார்ச்சத்து இருக்கு. ஸோ இது ஒரு நல்ல பெனிஃபிட்டான ஒரு விஷயம். அப்புறம் இது ஏன் சிறுநீரக சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக நம்ம சொல்றோம் அப்படின்னா இதுல பொட்டாசியம் எவ்வளோ இருக்கு அப்படின்னா ஐநூத்தி ஐம்பத்தி மூன்று மில்லிகிராம் அளவுல இருக்கு. அதாவது ஒரு நாள் நம்மளுடைய தேவையில கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சதவீதம் இந்த பொட்டாசியம் இதுல இருக்கிறதுனால தான் சிறுநீரக கற்களை கரைப்பதற்கு வந்தும் சிறுநீரை பெருக்கி வெளித்தள்ளுவதற்கும் இது பயங்கர யூஸ்ஃபுல்லா இருக்கு. அடுத்து இதுல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விட்டமின் பி சிக்ஸ் இருக்கு.
இந்த விட்டமின் பி சிக்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா zero point one four milligram வந்து இருக்கு. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு அளவு. இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூளை வளர்ச்சி, நரம்புகளின் செயல்பாடு, நோய் எதிர்ப்பு சக்தி போன்றவற்றை அதிகரிக்கக்கூடிய தன்மைக்கு இந்த விட்டமின் பி சிக்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அடுத்து விட்டமின் சியும் இதுல எவ்வளோ இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ஆறு கிராம் வந்து இருக்கு. விட்டமின் சி இருப்பதால தான் இது வந்து சிறுநீரகத்துல இந்த சிட்ரேட் போன்றதுனால கற்கள் ஏற்படும் பார்த்தீங்களா, அதை உடைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த வாழைத்தண்டுக்கு வந்து இருக்கு. சரி, ஓகே. இந்த வாழைத்தண்டை யாரு எதற்கெல்லாம் எடுக்கலாம், யார் எதற்கெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னா, பொதுவா காமனா நம்ம மக்களிடையே தெரிந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழைத்தண்டுனாலே சிறுநீரக கற்களுக்கு ஒரு நல்ல அருமருந்து. கிட்னில ஸ்டோன் இருக்குன்னு டாக்டர்ஸ் சொல்றாங்களா, வாழைத்தண்டு சாப்பிடுங்க, வாழைத்தண்டு சாறு சாப்பிடுங்க அப்படின்னா. ஆனா ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டான ரிசல்ட் கொடுக்கணும்னா வாழைத்தண்டு சாறை எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, யூஸ்வலா சிறுநீரக கற்கள் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய அளவுகள்ல இருக்கு அப்படிங்கிறது ப்ராப்ளம் கிடையாது. அது எத்தகைய திடத்தன்மையா இருக்கு அப்படின்னு தான். யூஸ்வலா என்னன்னா பெரிய சைஸ்ல இருந்து நம்ம வெல்லம் மாதிரி இருந்தது அப்படின்னா ஈஸியா நசுக்கிடலாம், அது ஒரு பிரச்சனையும் கிடையாது. சிறிய அளவுல இருந்தும் அது நல்ல திடமான கற்களா இருந்தது அப்படின்னா உடைக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து நம்ம கற்களை பார்க்கணும். இருப்பினும் ஒரு நல்ல டிசைட் ரிசல்ட் வரணும், நல்ல ஒரு எதிர்பார்த்த நமக்கு ரிசல்ட் வரணும் அப்படின்னா இந்த வாழைத்தண்டு சாறை எப்படி பெஸ்டா எடுக்கலாம் அப்படின்னா, இது அனுபவத்தில் பார்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வீட்டில் வாழை மரம் வாழை மரம் இருக்கு பாத்தீங்களா. ஸோ அவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மேல அந்த இதெல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, கிளைகள்லாம் இலைகள்லாம் இருக்கும் பாத்தீங்களா. ஸோ அதில் அதை இது பண்ணிட்டு கீழே இருக்கக்கூடியது நல்லா இதுல இருந்து கீழே இருந்து தரையிலிருந்து நல்லா ஒரு ஒன்றரை அடி உயரத்துல வந்து அதை வெட்டி கொள்ளணும். வெட்டிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, யூஸ்வலா வாழை தண்டு அந்த மரம் அந்த தண்டை பார்த்தோம் அப்படின்னா நடுவுல தான் அந்த தண்டு இருக்கும். நடுவு நடுவில் சுத்தி எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேயர்ஸாக தான் இருக்கும். இந்த நடுவில் இருக்க இடத்துல வந்து நல்லா கத்தியில என்ன பண்ணிடணும் அப்படின்னா குழி பறிப்பது போல் நல்லா க குழி பறிச்சிடணும். எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா ரெண்டு இன்ச்சுக்கு குழி பறிச்சிடணும். குழி பறிச்சுட்டு அதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, நார்மலாக நம்ம பாலித்தீன் ஷீட்ஸ், அதாவது எதற்காக நம்ம இதை யூஸ் பண்ணுறோம், பாலித்தீன் ஷீட்ஸ் இல்லை நமக்கு இந்த வாட்டர் மிலான் வாங்குறப்பெல்லாம் இப்போ ஒரு ரேப்பர் மாதிரி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதை போடணும். ஏன்னா நம்ம துணி போட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி வந்து நீராவியாக போயிடும். ஸோ மற்ற இல்லை அந்த துணியே வந்து என்ன செய்யும் அப்படின்னா ஈரத்தை உறிஞ்சு உறிஞ்சு கொள்ளும். ஸோ அதற்காக தான் இந்த ப்ராசஸை பண்ணுவோம். ஸோ அதை எடுத்துட்டு மேலே இந்த பேப்பரை போட்டுட்டு நல்லா வந்து என்ன பண்ணிடணும், கட்டிடணும். ஸோ கொஞ்சம் விடணும். எவ்வளோ நேரம் விடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துலேருந்து நாற்பது நிமிடங்கள் கழித்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குழியில வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நீர் தேங்கி இருக்கும். ஸோ நீர் தேங்கி இருக்கும் பொழுது என்னன்னா ஒரு ஸ்ட்ரா போட்டு அந்த நீரை வந்து உறிஞ்சி குடிச்சிடணும். ஸோ நீரை உறிஞ்சி குடித்த பிறகு திருப்பி என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா குழி எடுத்து விடணும். குழி எடுத்து விட்டுட்டு திருப்பி அந்த இதை போட்டுட்டு கட்டிடணும். கட்டிட்டு என்ன பண்ணணும்னா திருப்பி ஒரு முப்பது நிமிடம் நாற்பது நிமிடம் கழித்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நீர் சேர்ந்திருக்கும், அதை எடுத்து குடிக்கலாம். ஸோ இது மாதிரி ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் பண்ணலாம் அப்படின்னா ஒரு அதாவது ஒன் ஹவருக்கு ஒரு தடவை கணக்கு அப்படின்னு வச்சு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு மணி நேரம் அந்த இது வந்து நம்ம குடித்து கொண்டு வரணும். ஸோ இதை நீங்கள் ஒரு நாளில் ஃபாலோ பண்ணாலே இந்த சிறு மணல் கற்கள் வெறும் டூ டு த்ரீ எம்எம் இருக்கக்கூடிய ஸ்டோன்ஸ் எல்லாம் ஒரே நாளில் வந்து வாஷ் அவுட் ஆகி போயிடும். ஸோ அதனால அவர்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ரிசல்ட் தரக்கூடியது சிறுநீரக கற்கள். இல்லை இந்த மாதிரி எங்களுக்கு வாழை மரம் வாழை மரம்லாம் இல்லை அப்படிங்கும் பொழுது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு சாறு ஒரு ஹண்ட்ரட் எம்எல் வந்து எடுத்துக்கணும். அதனுடன் முள்ளங்கி சாறு வந்து ஒரு ஹண்ட்ரட் எம்எல் எடுத்துக்கணும். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ ஒரு இரநூறு எம்எல் வருது பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு நூறு எம்எல் எடுத்து தினமும் காலை மற்றும் மாலை வெறும் வயிற்றுல வெறும் மூன்று நாட்களுக்கு மட்டும் பருகிட்டு வந்தோம் அப்படின்னா சிறுநீரக கற்களை வந்து நல்லா உடைந்து வெளிவரக்கூடிய தன்மை இருக்கும். ஆனால் இந்த கற்கள் எந்த அளவுல இருக்கு, எந்த திடத்தன்மையில இருக்கு அப்படின்னு சொல்லி நபருக்கு நபர் வந்து மாறுபாடு அடையும். அடுத்து பெண்களை பொறுத்தவரை இந்த பிசிஓஎஸ் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, நீர்க்கட்டி உள்ள பெண்களுக்கு இது வந்து ஒரு நல்ல வந்து ஒரு உணவு முறை அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ பிசிஓஎஸ் உள்ள பெண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தினமும் காலை உணவாக என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா பார்லி கஞ்சி. ஸோ பார்லி கஞ்சி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்எல்லேருந்து டூ ஹண்ட்ரட் எம்எல் பார்லி கஞ்சி. இங்கே நான் சொல்லக்கூடியது பார்லி கஞ்சி தான், பார்லி தண்ணீர் கிடையாது. அதனுடன் வாழைத்தண்டு பொரியல் நூறு கிராம். இதை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வரும் பொழுது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசிஓஎஸ்ல நல்ல முன்னேற்றம்னா பீரியட்ஸ் வரும்னு கிடையாது. ஸோ உங்களோட அந்த நீர்க்கட்டிகளோட அளவுகள் குறைய ஆரம்பிக்கும், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் குறைய ஆரம்பிக்கும், உடல் இளைப்பு ஏற்படும், குறிப்பாக இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து குறையும். ஸோ அதனால இந்த பிசிஓஎஸ் உள்ள பெண்கள் இதை தினமும் காலை உணவாக வந்து எடுத்துக்கலாம். அதே போல சில பேருக்கு வந்து மாதவிடாயின் போது உதிரப்போக்கு அதிக அளவுல இருக்கும். உதிரப்போக்கு அதிக அளவுல இருக்கும் அப்படிங்கிறத எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக எண்ணிக்கையில, அதாவது ஏழு நாட்களையும் தாண்டி உதிரப்போக்கு அதிகமா இருக்கிறது. இல்லைன்னா ஒரு சிங்கிள் டேல நான்கு பேடுக்கு மேல பேட் வச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு உதிரப்போக்கு அதிகமாக இருக்கு அப்படின்னு அவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த வாழைத்தண்டு சாறு, வாழைத்தண்டு சாறு எவ்வளோ எடுக்கலாம்னா ஒரு நூறு எம்எல் வந்து எடுத்துக்கலாம். அதனுடன் வாழைப்பூ சேர்த்து நல்லா அரைச்சு எடுத்துட்டு வரணும். எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா காலை ஒரு முதல் மதியம் ஒரு மு ஒரு முறை, இரவு ஒரு முறை, மூன்று வேளையும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்டி ஸ்டமக்ல எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அந்த உதிரப்போக்கு அதிகமாக இருப்பது படிப்படியாக வந்து குறைய ஆரம்பிக்கும். அதுக்காக நம்ம இதையே ஃபாலோ பண்ணக்கூடாது, உரிய மருத்துவ முறைகளிலையும் ஃபாலோ பண்ணலாம். ஆனால் எனக்கு இது மாதிரியெல்லாம் இருந்ததில்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் எங்கேயோ ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்கேன், இல்லை எனக்கு ஏதாவது உடம்பு முடியவில்லை, மருந்துகள் எடுத்தேன், ஃபீவர் வந்தது, அதை தொடர்ந்து இந்த இம்பேலன்ஸ் வந்திருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கும் பொழுதே நல்ல வந்து நமக்கு ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதே மாதிரி கொலஸ்ட்ரால், ஸோ கொலஸ்ட்ரால் அதிகமாக இருப்பவர்களுக்கு வெறும் ஆறு வாரம், வாரத்தில் மூன்று நாட்கள் இந்த மாதிரி ஒரு கொலஸ்ட்ரால் சூப் இருக்கு இந்த வாழைத்தண்டு வச்சு, அதை வந்து எடுத்தாங்க அப்படின்னா அவங்க லிப்பிட் ப்ரொஃபைல் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருப்பதை வந்து நம்ம பார்க்கலாம். அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா வாழைத்தண்டு பொடிதாக நறுக்கிய வாழைத்தண்டு ஒரு கப் வந்து எடுத்துக்கணும். அதனுடன் நான்கு சின்ன வெங்காயம் வந்து எடுத்துக்கணும், அதுவும் அதோட தட்டி போடணும். அதனுடன் கொஞ்சம் என்ன போ சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீரகம், சோம்பு, மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு நாலு டம்ளர் தண்ணீர் விட்டு கொதிக்க வைக்கணும். ஸோ கொதிக்க வச்சுட்டு அது எவ்வளோவா ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டம்ளரா டம் கிளாஸாக வந்து வரணும். ஸோ அதை என்ன பண்ணணும்னா ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு அதனுடன் எலுமிச்சை சாறு, அதாவது ஒரு half lemon, normal size lemon இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹாஃப் லெமனை அறு அறுத்து பிழிஞ்ச ஜூஸ் ஹாஃப் அதை அதிலோட சேர்த்துட்டு மிளகுத்தூள் உப்பு சேர்த்து குடிக்கணும். இந்த சூப்பை தினமும் மாலை வந்து எடுத்துக்கணும். ஆனால் தினமும் மாலைனா கண்டினியூஸாக கிடையாது, வாரத்தில் மூன்று நாட்கள் வந்து எடுத்துக்கணும். இது போன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு வாரம் வந்து எடுத்துட்டு நம்ம லிபிட் ப்ரொஃபைலை செக் பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு சேஞ்சஸ் இருப்பதை வந்து நம்ம கண்கூடா வந்து பார்க்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய பலன்கள் வந்து இருக்கு. அது மாதிரி சர்க்கரை நோயாளிகளும் இந்த வாழைத்தண்டை வந்து பொரியலா வந்து எடுத்துக்கணும். கண்டிப்பாக வாழைத்தண்டு சாறை வந்து சர்க்கரை நோயாளிகள் எடுப்பது வந்து அவ்வளோ சிறந்தது கிடையாது. ட்ரை காஃப் வந்து சிலருக்கு இருக்கும், அதாவது சளி எதுவுமே வராம ஒரு காஃப் இருக்கிற மாதிரி இருக்கும். யூஸ்வலாக நம்ம சு சித்த மருத்துவத்தில் என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழல் குற்றத்தால் வரக்கூடிய இருமல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவர்கள் என்ன பண்ணணும்னா இந்த வாழைத்தண்டு சாறை தினமும் ஒரு ஐம்பது எம்எல் வெறும் வயிற்றில் எடுத்துட்டு வந்தாங்கன்னா படிப்படியாக இவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரை காஃப் வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த வாழைத்தண்டு சாறு எடுக்கும் பொழுது குறி அதாவது உணவாக வந்து யார் வேணுமா எடுத்துக்கலாம். பட் மேற்குறிப்பிட்ட இந்த ஹண்ட்ரட் எம்எல் அப்படி இப்படின்லாம் சொல்லும் பொழுது யாருமே த்ரீ டேஸ்க்கு மேலே கண்டினியூஸாக தொடர்ந்து வந்து எடுக்கக்கூடாது. ஏன்னா அவங்களோட எலக்ட்ரோலைட்ஸ் லெவல் எப்படி இருக்கும், இல்லை வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு பார்த்து எடுக்கணும். ஸோ அதனால ஒரு த்ரீ டேஸ் எடுக்கணும். வாழைத்தண்டு சாறு எடுக்கும் பொழுது எனக்கு கால்கள் வீக்கமடையுது, முகம் வீக்கமடையுது, யூரின்லாம் வந்து சரியா போகலை அப்படின்னா இதை தொடர்ந்து வாழைத்தண்டு சாறை எடுக்காதீங்க. ஸ்டாப் பண்ணிட்டு என்ன காரணம் அப்படின்னு மருத்துவரிடம் பார்த்துட்டு தான் நம்ம இது பண்ணணும். சிறுநீரக செயலிழப்பு இருக்கவங்க, மெடிக்கல் ரீனல் டிசீசஸ் இல்லை கிட்னி ஃபெயிலியர் இருக்கவங்க வாழைத்தண்டு சாறு தயவு செய்து எடுக்காதீங்க. வாழைத்தண்டு சூப்பும் எடுக்காதீங்க. ஸோ அவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு பொரியலாக வந்து சாப்பிடலாமே தவிர சூப்ஸாக எடுக்கிறது, அடுத்து வந்து ஜூஸஸாக எடுக்கிறது, அதெல்லாம் கண்டிப்பாக என்ன பண்ணிடணும்னா அவாய்ட் பண்ணிடணும். புரோட்டீன் யூரியா, சில பேருக்கு யூரின்ல வந்து புரதம் போகும். அவங்க வாழைத்தண்டு சாறு எடுக்கலாமா அப்படின்னா வாழைத்தண்டு சாறு எடுக்கலாம். ஆனால் அதனை விட நல்ல பலன் தர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு பொரியல் தான். ஸோ அப்போ வாழைத்தண்டு சூப்ஸ் யார் எடுக்கணும், வாழைத்தண்டு சாறு யார் எடுக்கணும், வாழைத்தண்டு பொரியல் யார் எடுக்கணும், வாழைத்தண்டு இந்த சூப்பையோ சாறையோ மூன்று நாட்களுக்கு மேல் எடுக்கக்கூடாது. இதெல்லாம் கவனத்துல கொண்டு நம்ம இதை ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக வாழைத்தண்டு அப்படிங்கிறது ஒரு அற்புதமான மருந்து. நன்றி.